விருத்தாச்சலம் கருவேப்பிலங்குறிச்சியில் அமைச்சர் சி.வே. கணேசன் கொரோனா நிவாரண நிதியை வழங்கினார். தமிழகத்தில் தற்போது அதிகரித்து கொரோனா வருவதால் தமிழக முதல்வர் தேர்தலுக்கு முன்பே கொரோனா நிவாரண தொகையாக ரூபாய் 4000 தருவதாக அறிவித்திருந்த நிலையில் முதல் கட்டமாக 2000 ரூபாய் நிதியை கருவேப்பிலங்குறிச்சி கூட்டுறவு வங்கியில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் துவக்கி வைத்தார்.
சார் அப்படியே மினிஸ்டர் சார், மினிஸ்டர் சார், ஒரு நிமிஷம். மினிஸ்டர் சார், நீங்கள் மட்டும் ஒரு நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம்.
வீரமணி வா. பையன்
அம்மா கொஞ்சம் எட்ட எட்ட நில்லுங்கம்மா, அப்படியே வராதீங்கம்மா, கொஞ்சம் எட்ட எட்ட பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க.
கொஞ்சமா நம்ம
கொஞ்சம் குறுக்க வராங்க, கொஞ்ச நேரம்
காட்டு வண்டியில் வாங்க.
வாங்க வாங்க, வாங்கிட்டு போயிட்டு.
ரமணா, நீ தான் அனுப்பிச்சு விடணும்.
போம்மா பாட்டி, போம்மா, பணம் அதில் இருக்கு பாரும்மா.
சரிங்க, பொறுமையாக பொறுமையாக வாங்கம்மா, பொறுமையாக வாங்கம்மா, எட்ட எட்ட வாங்கம்மா, பக்கத்தில் வாங்க.
போம்மா போம்மா.
இங்க வா, இப்படி திரும்பி.